சமீப காலமாக பிரச்சாரங்களின் போது ஆம்புலன்ஸ் உள்ளே வந்தால் அந்த ஆம்புலன்ஸை போக விடாமல் தடுப்பது, அந்த வாகனத்தை உடைப்பது மற்றும் வாகன ஓட்டிகளை தாக்குவதுமான செய்திகளை நாம் அடிக்கடி பார்த்து வருகிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழகத்தில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தல் குறித்த பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதில் ரோட் ஷோ என்று அழைக்கப்படும் பிரச்சார முறையை அரசியல் கட்சி தலைவர்கள் சமீப காலமாக அதிக அளவில் தங்களின் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தி வருகின்றன. இதனால் போக்குவரத்து நெரிசல், மக்களுக்கு இடைஞ்சல், அவசர கால ஊர்திகள் செல்ல முடியாமல் தவிர்ப்பது போன்ற ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆனால் இதில் முக்கியமாக ஆம்புலன்ஸ் செல்வது குறித்த பிரச்சனை சமீப காலமாக அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் துறையூரில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருந்தார். அந்த நிலையில் அவர் வருவதற்கு முன்பாக விபத்தில் சிக்கிய நபரை மீட்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தது. அப்போது திமுக தொண்டர்கள் ஆம்புலன்ஸ் டிரைவரின் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆம்புலன்ஸ் மீது தாக்குதல் நடத்தினர். அது மட்டுமின்றி அடுத்த முறை ஆம்புலன்ஸ்ல நோயாளியை ஏற்றிட்டு வரணும், அடுத்த முறை இப்படி வந்தா ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வரும் ஓட்டுநரை நோயாளியா மருத்துவமனைக்கு போக வேண்டியது இருக்கும் என பகிரங்க எச்சரிக்கை விடுத்தார் எடப்பாடியார். இது தமிழர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதே போல் கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமி இது எதிர்க்கட்சிகளின் சதி என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய கூட்டத்தில் தான் எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே ஆம்புலன்ஸை அனுப்பி இடையூறு செய்வதாக கூறியிருந்த நிலையில் தற்போது நாட்டையே உலுக்கியுள்ள கரூர் சம்பவத்திலும் இதே கதையை எடப்பாடியார் கூறி வருவது மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் ரோட் ஷோ பிரச்சார நடைமுறைக்கு தடை விதிக்க கூறி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் தொடர்ந்து குரல் கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆம்புலன்ஸ்னா ரோட்ல தான் சார் போகும், நீங்க ஏன் பிரச்சாரத்தை ரோட்ல நடத்துறீங்க? மக்களுக்கு இடைஞ்சல் தரும்னு தெரிஞ்சேதான் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்றீங்க, அது கூட பரவாயில்ல. ஆனா உயிரை காப்பாத்துறதுக்காக போற அவசர ஊர்திகளுக்கு வழிவிட சொல்றதுதான் மக்களை சரியான வழியில நடத்துற ஒரு தலைவனுக்கு அழகு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? வழிவிடாம இருக்கிறது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு பொதுவெளியில பகிரங்கமா மிரட்டல் கொடுக்குறீங்க. அப்போ உங்களை பார்த்து வர உங்களோட தொண்டர்களும் அப்படியே தான் பண்ணுவாங்க. அப்போ சரியான தலைமை இல்லைன்னா இது போன்ற சம்பவங்கள் தொடர்கதையாகி கொண்டுதான் வரும். அரசியல்வாதிகள் தங்களோட தொண்டர்களுக்கு சரியான பாதையை காமிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா தவறான செயல்களை செய்யறதுக்கு தூண்டுகோலா இல்லாம இருக்கணும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது.